இங்கே பாருங்க, ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம ஜனனி தான் இன்னைக்கு வந்திருக்கு. எங்கடா யுகன் எங்கடா? இன்னைக்கு டியூஸ்டே அப்படிங்கிறதுனால ஜனனி வந்து வெஜ்ஜெல்லாம் சாப்பிடாது.
நான்வெஜ் சாப்பிடாதுமா.
ஐயோயோ, பொண்ணை பார்த்த உடனே பேச்சு கூட வரமாட்டேங்குது. எல்லா நாளும் நல்ல நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். காளான் பிரியாணி வந்து வேணுமா இருக்கு பாருங்க, அருமையாக வந்துருச்சு.
Serious.
நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. அப்பா என்ன சொன்னார் தெரியுமா, என் கை தான் சுடும், வாய் சுடாது அப்படின்வாரு.
எனக்குலாம் அப்படி இல்லை, எனக்கு வாய் சுடும்.
ஜனனி வந்து இப்போ கிளினிக்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அதனால அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் வந்து வேலை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்து வீடியோக்கு தான் போடுவீங்க.
அப்படிலாம் இல்லை, போடுவேன். ஒரே சந்தோஷம். அவங்க அப்பாவுக்கு பேஷண்ட் எல்லாம் பார்த்துட்டு வந்து ரெண்டு பேரும் நைட்டு டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க.
மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இந்தா நீ போய் சாப்பிடுங்க.
Thank you for வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி சமையல். ஆஹா இருங்க.
ஒரு சூப்பரான டேஸ்டான காளான் பிரியாணி தான் செய்ய போகிறோம். இதுக்கு நிறைய மசாலாலாம் எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஈஸியாக இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கும் எடுத்துகிட்டு போயிடலாம், வீட்டில் இருக்கவங்களும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
குழிக்கரண்டியில் 1.25 கரண்டி அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்குவோம். சும்மா ஒரு வாசனைக்காக இதில் 3/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றலாம், அப்படி இல்லைன்னா என்கிட்ட கடலை எண்ணெய் தேங்காய் எண்ணெய் எதுவும் இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு பீஸ் பட்டை, ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதை மட்டும் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயமாக பெரிய வெங்காயம் 2 எடுத்துக்கலாம், இதை போட்டுக்குவோம். பாருங்க, இந்த வெங்காயம் வதங்கும் போதே இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்குவோம்.
நல்லா கொஞ்சம் ஒரு ப்ரௌன் கலர்லேயும் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் வந்து பிரியாணிக்குன்னா கருவேப்பிலைலாம் போட மாட்டாங்க. நம்ம சும்மா வீட்டில் இருக்க பொருட்களை வச்சுட்டு அப்படியே செய்யும் போது கருவேப்பிலையும் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம கேசரி பவுடரோ இல்லை கலருக்காக வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதுக்கு ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஸ்பூன்லேயே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு நம்ம வந்து வதங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், இந்த காளானை நல்லா கழுவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான காளான் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை நாளாக போட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த காளான் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அதான் பாருங்க, இதை நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், காரத்துக்காக நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த குட்டி ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இது நல்லா காரம் இருக்கும் அப்படிங்கிறனால இந்த அளவுக்கே போதும். இப்போ நம்மக்கிட்ட பிரியாணி மசாலா இருக்கிறதுனால நான் பிரியாணி மசாலா சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா கரம் மசால் பொடி இருந்தாலும் கரம் மசால் பொடி சேர்த்துக்கிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவுமே நம்ம குட்டி ஸ்பூனில் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ரொம்ப மசாலா சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கடையில் கிடைக்கிற பிரியாணி மசாலாவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் நம்மக்கிட்ட இது வெப்சைட் வாட்ஸ்அப்லலாம் கிடைக்கிது, கரம் மசாலாவும் கிடைக்கிது, பிரியாணி மசாலாவும் கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கொஞ்சம் சேர்த்திங்கனாலே போதும், அவ்வளோ பிரியாணி செய்யலாம், நல்லா மணமாக இருக்கும். வதக்கிட்டு இப்போ வந்து பாஸ்மதி அரிசியை நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு 20 நிமிஷம் நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இது 1/4 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி.
நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தான் நான் அரிசி எடுத்தேன் அப்படிங்கிறதுனால இதுலேயே நம்ம 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எலுமிச்சம்பழம் சாறும் சேர்க்க போகிறதில்ல, தயிரும் சேர்க்க போகிறதில்ல, எதுவுமே சேர்க்காமையே ரொம்ப நல்லாயிருக்கும். 1 1.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நீங்கள் வாயில் ஊற்றி பார்த்தீங்கன்னா உப்பு காரம் சுருக்குன்னு இருக்கணும். இப்போ இதில் நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். அதாவது ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதனால் இதையும் சேர்த்துக்கிறேன். மீதி இருக்க கொத்தமல்லியும் புதினாவும் ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இது கரெக்டாக ஒரு விசில் வந்துட்டு 3 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ வந்து காளான் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. சும்மா சூப்பராக இருக்குது. ஹாய் ஜன்னிக்குட்டி, ஓடி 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 இங்கே பாருங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம ஜனனி தான் இன்னைக்கு வந்திருக்கு. எங்கடா யுகன், எங்கடா?
வீட்ல.
வீட்டில் விட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம பாப்பா வந்து கிளினிக் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சின்ன பாப்பா இப்போ பெரிய பொண்ணாகி இப்போ நம்ம இதில் கிளினிக் போயிட்டு இருக்கு. முடிச்சுட்டு இப்போ கிளினிக் முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. காளான் பிரியாணியும் ரெடியாக இருக்குது. ஜனனி வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, உங்கள் பொண்ணு எங்கம்மா காணா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வெயிட் லாஸ் கூட நீங்கள் கேட்டீங்க, உங்கள் பொண்ணு வெயிட் குறைஞ்சிருச்சான்னு. நல்ல வெயிட் கம்மி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இப்போ காளான் பிரியாணி இப்போ ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. ஜனனி, உனக்கு காளான் பிரியாணி பிடிக்குமா பிடிக்காதா?
எஸ், நல்லா பிடிக்கும்.
எஸ், ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவன் தயிர் வெங்காயம் உனக்கு பிடிக்காது. இன்னைக்கு டியூஸ்டே அப்படிங்கிறதுனால ஜனனி வந்து வெஜ்ஜெல்லாம் சாப்பிடாது.
அம்மா, நான்வெஜ் சாப்பிடாதுமா.
ஐயோயோ, பொண்ணை பார்த்த உடனே பேச்சு கூட வரமாட்டேங்குது. அதாவது ஜனனிக்கு வந்து வெஜ்ஜு வந்து அவ்வளோ பிடிக்காது, நான்வெஜ் தான் பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு டியூஸ்டே அப்படிங்கிறதுனால ஜனனி வந்து அவங்க வீட்டில் எல்லாருமே டியூஸ்டேன்னா சாப்பிட மாட்டாங்க. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் சாப்பிடுவேன். நான் காலைல எழுந்திரிச்சோன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எல்லா நாளும் நல்ல நாள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். காளான் பிரியாணி வந்து வேணுமா இருக்கு பாருங்க. பாருங்க, சூப்பராக அருமையாக வந்துருச்சு.
போலாம்.
ஜனனிக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்க பிரியாணி தான் பிடிக்கும். எப்படி இருக்கு?
ம்.
எப்படி இருக்கு பத்தியா?
எவ்வளோ நேரம் பார்க்க வச்சுட்டே இருப்பீங்க, சாப்பிட கொடுக்க மாட்டீங்களா?
இந்தா கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்குறேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொடுத்தோம்னா நல்லா இருக்கும்ல. குட்டிமா ஒரு தட்டு கொடு, ஜனனிக்கு கொடுக்கலாம்.
கொஞ்சமாமா?
கொஞ்சமாதாம்மா,
சரி வைங்க வைங்க. வச்சே சூடா இருக்கு.
கொஞ்சமாக. இல்லை நல்லா சூப்பராக இருக்கு பாரு. அப்பா என்ன சொன்னார் தெரியுமா? என் கை தான் சுடும், வாய் சுடாது அப்படின்வாரு.
எனக்கெல்லாம் அப்படி இல்லை, எனக்கு வாய் சுடும்.
ஜனனி வந்து இப்போ கிளினிக்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அதனால் அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் வந்து வேலை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
ம், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்து வீடியோக்கு தான் போடுவீங்க.
அப்படிலாம் இல்லை, போடுவேன். அப்படியே அடிக்கடி காளான் பிரியாணியாக போட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் நீ வரேன்னு சொன்னதுனால தான் உனக்காக.
பாய்.
சூடாக இருக்குடா.
ம், சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பர்.
சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஜனனி ரொம்ப பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஜனனி வந்து அடுத்த நீட்டு எக்ஸாம் எழுதுறதுக்காக, இந்த நீட் இல்லாமல் நெக்ஸ்ட் நீட்டு தான் வந்து எழுதுறதா இருக்குது. அதனால அது வரைக்கும் கிளினிக் போட்டோன்னு அவங்க அப்பா வந்து, ஏன்னா படித்த படிப்பு வந்து மறந்துடக்கூடாது இல்லையா, அதனால அவங்க அப்பா கிளினிக் போட்டோன்ட்டாரு. நான் யுகனும் கொஞ்சம் பெரிய பையனானதுனால நாங்கள் எல்லாரும் பார்த்துக்குறோம், நீ போடா அப்படின்னாச்சு. அதனால என்னுடைய கணவருக்கும் கொஞ்சம் வந்து கொஞ்சம் வேலை பளு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படிதானடா? ஒரே சந்தோஷம் அவங்க அப்பாவுக்கு பேஷண்ட் எல்லாம் பார்த்துட்டு வந்து ரெண்டு பேரும் நைட்டு டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க. இங்கே வந்தாங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அப்படின்னா ஃபோன்லேருந்து டேடி நான் இந்த பேஷண்ட்டுக்கு ஒன்றா மருந்து கொடுத்தேன், அது கொடுத்தேன், அவங்க எப்படி இருக்காங்க டேடி, நல்லா இருக்காங்களா அப்படின்ட்டு இப்போதான் ஒரு டாக்டருன்ற ஒரு ஃபீலிங்கே வருது பேஷண்ட்டை பார்க்கறதுனாலன்னு. ஜன்னிக்கு ஒரே ஹாப்பி. ஆமாவா இல்லையா? உன்னோட அனுபவத்தை சொல்லு.
ஆமாதான். என்ன அனுபவம்,
பேஷண்ட் எல்லாம் பார்க்கறதுனால உனக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயா இருக்கு. ஒரே குழந்தையும் வீடையுமே பார்த்துட்டே இருந்துட்டு
இப்ப கொஞ்சம் வெளில போக ஆரம்பிச்சு ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. மறுபடியும் முதல்ல காலேஜுக்கு போகும்போது இருக்கும் இல்லையா?
எல்லாமே பேலன்ஸ்டா இருக்கு. ஃபேமிலி இது எல்லாமே.
நல்லா இருக்கு. சரிந்தா சாப்பிடு. நல்லா இருக்கா? சரி உட்காந்து சாப்பிடு.
ம், ஓகே.
ம். வீட்டுக்கு எடுத்துட்டு போறியா யுகனுக்கு?
ம்,
இந்தா. அதாவது நீங்களும் இந்த மாதிரி காளான் பிரியாணியை சிம்பிளாக, அதாவது வீட்டில் இருக்க பொருட்களை வச்சுட்டு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்தா நீ போய் சாப்பிடுங்க.
Thank you for வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி ஆஹா இருங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.
Thank you. சந்தோஷம்.
Bye.
பாய்.